சித்த மருத்துவர் Dr.V.Shanmugam, விழுப்புரம். இன்று மருத்துவ திரவங்கள், அது மருத்துவத்தில் டாக்டர்கள் பயன்படுத்துறது மட்டும் இல்லை, பொதுமக்களே பயன்படுத்திக்கக்கூடிய மாதிரியானதும், அது மருத்துவமாக நம்ம எப்படி புரிஞ்சுக்கிட்டு செய்யணும் அப்படின்றதுக்காக ஒரு சுருக்கமாக சொல்கிறேன். முதல்ல ஆப்பிள் சிடர் அப்படின்னு ஒன்று நீங்கள் மளிகை கடையிலே கிடைக்குது. அது ஆப்பிள்லேருந்து எடுக்கக்கூடிய ஒரு திரவம். இதுக்கு பேர் ஆப்பிள் சிடர். அப்படின்னா என்ன? அதை என்ன செய்யணும்? 30 ml apple சிடருக்கு 100 ml தண்ணீர் கலந்து நாம் வாரத்தில் 2 நாட்கள் சாப்பிட்டு வரும்பொழுது நம்ம ரத்தத்தில் இருக்கிற கெட்ட கொழுப்புகள், குடல் புண்கள், முக்கியமாக இந்த ஹார்ட் அட்டாக்கு வர்றதை தடுக்கிறதாகவும் அது சொல்கிறாங்க. இதுக்கு பேர் ஆப்பிள் சிடர். சரிங்க, இதெல்லாம் வெளிநாட்டு திரவம், நம்ம நாட்டு திரவம் ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்னா இஞ்சி சுரசம். இஞ்சி தெரியும், அது என்ன சுரசம்னா என்னென்னா வேறு ஒன்றும் இல்லைங்க. நம்ம அந்த இஞ்சி சாறில் இருக்கிற கால்சியம் ஆக்சலேட்டுங்கிற சுண்ணாம்பு சத்தை நீக்கிட்டு கிடைக்கிற தெளிவான ஒரு நீர், இஞ்சிலேருந்து கிடைக்கிற ஒரு ஊறல் நீர். இந்த நீர் உங்களுடைய கல்லீரல், மண்ணீரல், குடலில் இருக்கிற ஜீரண பிரச்சனைகள், கெட்ட கொழுப்புகள், அஜீரணம், இது இஞ்சியை பற்றிய தெரியும். ஆனால் இஞ்சி ஊறல், இஞ்சி சுரசம் அப்படின்னா என்னென்னா வேறு ஒன்றும் இல்லை. சாதாரண வெத்து மண் சட்டியை அடுப்பில் வச்சு சூடாக்கிட்டு இஞ்சி சாறை, அதாவது தோல் நீக்கி நாம் அரைச்சி மிக்சியில் கூட வச்சிருந்து வாட்டர் ஆட் பண்ண, அல்லது அம்மியில் கூட அரைச்சி தண்ணி ஆட் பண்ண ஒரு திரவம். இது வரைக்கும் இஞ்சி சாறுனா எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இஞ்சி எப்படி பயன்படுத்தணுன்றதுக்காக சொல்கிறேன். முக்கியமாக அந்த காய்ச்சன வெத்து மண் சட்டியில் இந்த திரவம், நம்ம இஞ்சியினுடைய சாறை சொர்றன்னு ஊற்றணும். அது சத்தமே அந்த காஞ்சி போன மண் சட்டியில் சொர்றன்னே கேட்கும். இது எதற்காக சொல்கிறோம்னா, அந்த மண் சட்டியினுடைய அடிப்பகுதிகளில் இந்த இஞ்சியில் இருக்கிற சுண்ணாம்பு சத்து, கால்சியம் ஆக்சலேட்டுங்கிற சுண்ணாம்பு அப்படியே படிஞ்சிரும். நீங்கள் அதை செஞ்சு பாருங்கள், ஆச்சரியமாக இருக்கும். இது இன்ஸ்டண்ட்டாக செஞ்சுக்கிறது. ஆனால் இது சில்வர் பாத்திரத்தெல்லாம் செய்ய முடியாது. இஞ்சி சாறை அப்படியே காய்ச்சின மண் சட்டி, வெத்து மண் சட்டி, அந்த மண் சட்டிக்குள்ளே தண்ணியெலாம் இருக்கக்கூடாது. வெத்து மண் சட்டியை காய்ச்சி இந்த இஞ்சி சாறை சொர்றன்னு ஊற்றணும். சர்றன்னு சத்தம் கேட்கும். உடனடியாக இறக்கிடலாம். இறக்கிட்டு அந்த சாறை வடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா அந்த சட்டியோட உள்பகுதியில் அப்படியே சுண்ணாம்பு இருக்கும். இந்த சுண்ணாம்பெல்லாம் வயிற்றுல போச்சுன்னா நெஞ்செரிச்சல், வயிற்று எரிச்சல்லாம் வரும். அதுக்கு தான் இந்த நீரை எடுத்து வச்சுக்கிறோம் இல்லையா? அப்புறம் அதில் தண்ணி சரி பங்கு சேர்க்கணும். இப்போ நம்ம ஒரு 200 ml ஊற்றுறோம், அது வடிகட்டினா ஒரு 150 ml வரும். நாம் அதுக்கப்புறம் ஒரு 150 ml சாதா தண்ணியை ஊற்றி 3 மணி நேரம் வெளியில் வைக்கணும்.
வெத்து மண் சட்டி, சூடான மண் சட்டியில் ஊற்றி இறக்கிட்டோம். திரும்ப வந்த குவான்டிட்டிக்கு சரி பங்கு திரும்பவும் தண்ணி சேர்க்கணும். சேர்த்து 3 மணி நேரம் வச்சிங்கன்னா அடியில் அப்படியே செடிமெண்டேஷன் ஆகிடும், அடியில் படிஞ்சிரும். இது இஞ்சியில் இருக்கிற நஞ்சுகள் எல்லா வயிற்றை கெடுக்கிற ஒரு சில விதமாக சுண்ணாம்பு மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அடிவண்டல நின்றோம். மேலே ஊறின அந்த தண்ணி தான் தெளிவான இஞ்சி நீர். இந்த இஞ்சி நீருங்க நமக்கு ஒரு காலத்தில் சொன்னாங்கல்ல, இஞ்சி beer, ginger beer, that's all. அதை அவங்க என்ன ஈஸ்ட் போட்டு கொதிக்க வச்சு பீராக மாற்றிருப்பாங்க. அதில் கிடைக்கிற எல்லா பலன்களுமே இந்த இஞ்சி சுரசத்தில் நம்மளுடைய பசியை தூண்டுறது மட்டும் இல்லாமல் வயிற்றில் இருக்கிற எல்லா ஜீரண உறுப்புகளும் பலம் பெற்று கெட்ட கொழுப்பு என்பதே இருக்காது. அடுத்தது முக்கியமானது ரெடிமேடாக கிடைக்கும் இந்த 2 ஐட்டம். நீங்கள் ஓம வாட்டர்னு தெரியும் உங்களுக்கு, ஓம தீநீர், சோம்பு தீநீர். இது சாதாரண பிராண்டுகளையும் கிடைக்குது, இம்காப்ஸுங்கிற நிறுவனத்துலேயும் சித்த மருந்தாக கிடைக்குது. அது ஒன்றும் இல்லைங்க, சோம்பு தண்ணி அது 30 ml 100 ml தண்ணியில் கலந்து வெறும் வயிற்றுல காலைல சாப்பிட்றது, வாரத்தில் 2 நாள். இந்த சோம்பு தண்ணியினால் நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட நீர் பூராவே வெளியே போயிடும். அது வயிற்றுல இருந்தாலும் காலில் இருந்தாலும் எங்கே கெட்ட நீர் சேர்ந்துருந்தாலும் சோம்பு தீநீர் 30 ml அது 100 ml வாட்டரில் ஆட் பண்ணி வாரத்தில் 2 நாள். இது சோம்பு நீர். அடுத்து ஓம வாட்டரும் அதே மாதிரி தான். பசிக்கலை மந்தமாக இருக்குன்னா அது வந்து 15 ml 15 ml water. இது எல்லாருக்கும் ஓம வாட்டர் தண்ணியில் கலந்து சாப்பிட தெரியும். இது ஒரு முக்கிய மருந்து திரவம் தான். இது இல்லாமல் இன்னொரு எளிமையாக கிடைக்கிற திரவம் இருக்குங்க. நம்ம தயிர் இருக்குல்ல, அந்த தயிர்லேயே ஒரு தண்ணி வந்து தேங்கும். இது காடி நீருன்னு பேருங்க. இது ரொம்ப பேர் என்னென்னா தயிரோடு அப்படியே கலந்து சாப்பிட்டுட்ருக்கோம். ஆக்சுவலாக தயிரில் தேங்கி இருக்கிற தெளிவான அந்த காடி நீர் வந்து கிட்னியை அவ்வளோ அழகாக பாதுகாக்குங்க. வயிற்றில் நல்ல பாக்டீரியாக்களை உருவாக்கும். இந்த பசி மந்தன்றதே இருக்காது. நிறைய குடல்களில் சேர கிருமிகள், அழுக்குகள், ப்ளஸ்ஸு கொழுப்பு சத்துக்கள், இது எல்லாத்தையுமே நாம் வினிகரை விட தயிரில் தெளிவாக இருக்கிற அந்த தெளிநீர், காடி நீரை நாம் ஆட் பண்ணி சாப்பிடணும். ஆனால் அப்படி டைரெக்டாக சாப்பிடக்கூடாது. 30 ml காடி நீர், அதாவது தயிர் தெளிவு நீருக்கு 100 ml water add பண்ணி வாரத்தில் 2 நாள். இது ஜீரண மண்டலத்துக்கு மட்டுமல்ல, ரத்தத்தில் இருக்கிற அத்தனை கெட்ட கொழுப்புகளையுமே குறைச்சிரும். அப்புறம் ஆலோவேரா அப்படின்ற சோத்து கத்தாழை, இதுவும் அதே மாதிரி தான். சோத்து கத்தாழை எல்லாருக்கும் தெரியும். ஆனால் நான் சொல்கிறது மெத்தடே வேறு. என்னென்னா சோத்து கத்தாழை ஒரு 4 பீஸ் விரல் அளவுக்கு சீவி நுங்கு மாதிரி எடுத்துக்கிட்டு அதை வந்து ஒரு பாத்திரத்தில் பிசைஞ்சி கடுக்காய் பவுடர் எவ்வளோன்னா நாம் வந்து ஒரு கைப்பிடி ஜெல், அதுக்கு அரை டீஸ்பூன் கடுக்காய் பவுடர், 4 கைப்பிடி போட்டோம்னா 4 அரை ஸ்பூன் கடுக்காய் பவுடர் போட்டு பிசைஞ்சி நாம் அதை ஒரு நைட்டெல்லாம் வச்சிடணும். அதில் ஒரு தெளிவான நீர் காலையில் கிடைக்கும். இந்த நீர் வந்துங்க குடல் புண்களை ஆத்துறதுல நம்பர் 1. ஸோ நம்ம தோலே கூட அழகாக இருக்கிறதுக்கு இந்த ஆலோவேரா முக்கியமாக மலமே தேங்காது மலக்குடலில். இது வந்து வெறும் கடுக்காய் பவுடர் சாப்பிட்டா கழியும். இந்த சோத்து கத்தாழையோடு சேர்ந்த மாதிரி இந்த தயாரிக்கிற தெளிநீர், இது இரவே நம்ம வந்து சோத்து கத்தாழையும் பிசைஞ்சிடணும் ஜெல்லு, அந்த தோலை நீக்கிட்டு. அது கூட நான் சொல்கிற மாதிரி ஒரு கைப்பிடி ஜெல்லுக்கு அரை டீஸ்பூன் கடுக்காய் பவுடர். கடுக்காய் பவுடர்லாம் வாங்க எனக்கு காசு பத்தலைன்னா பாக்குத்தூள் பவுடர் கூட சேர்த்துக்கலாம். இது காலையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு தெளிவான நீரே இருக்கும். அது ஒரு சும்மா துணியில் வடிகட்டி பிழிஞ்சிங்கன்னா அந்த வாட்டர் வரும். அளவு என்னென்னா 30 ml காலையில் வெறும் வயிற்றுல. அதுக்கப்புறம் தண்ணி ஆட் பண்ணக்கூடாது. 30 ml அந்த கடுக்காய் பவுடர் ஊறின சோத்துக்காத்தாழை நீர் 30 ml வாரத்தில் 2 நாள். இது மலக்கட்டு நீக்கும், குடல் புண்கள் ஆற்றும், நம்ம ரத்தத்தில் முக்கியமான தோலுக்கு தேவையான பளபளப்புக்காக தேவையான சத்துக்கள்லாம் கிடைக்கும். அடுத்தது முக்கியமாக வாழை அடித்தண்டு நீர். இது வந்து அங்கே வாழைத்தோப்பு இருக்கிறவங்களுக்கு ஈஸிங்க. வெட்டிட்டாங்கன்னா அடியில் கட்டையாக இருக்கும். அந்த கட்டையில் பள்ளம் நோண்டி ஒரு டீஸ்பூனோ 2 டீஸ்பூனோ வெந்தயத்தை போட்டு அதை கொஞ்சம் வாழை தண்டாலே மூடி வச்சிடணும். காலைல எழுந்தா ஒரு தெளிவான நீர் கிடைக்கும். கிட்னியில் கல்லே வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை, இருந்தால் கூட கரைஞ்சிரும். உடம்புல இருக்கிற கெட்ட நீர்லாம் போயிடும். சரி, நமக்கு வந்து தோட்டம் இல்லை அப்படின்னா வாழை அடித்தண்டு விற்கிது, உழவர் சந்தையெல்லாம் விற்கிது. வாழை அடித்தண்டை நம்ம வாங்கிட்டு வந்து அதை மேலே சீவிட்டு ஒரு பள்ளம் பறித்து அதில் ஒரு 2 ஸ்பூன் வெந்தயத்தை போட்டு அதை அந்த வாழை தண்டாலே மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டுன்னா தெளிவான நீர் கிடைக்கும். அளவு 30 mlலேருந்து 60 ml வரைக்கும், வாரத்தில் 2 நாட்கள். முக்கியமாக அடிக்கடி கிட்னியில் கல் வரவங்க, நீர் சுருக்கு வரவங்க, ஒன்றுக்கு எரிச்சல், அதுவும் இந்த வெய்ய நாளில் அது ரொம்ப சிறப்பான ஒரு வாழை வெந்தயம் ஊறிய நீர் 30 ml to 60 ml வாரத்தில் 2 நாட்கள் காலையில் வெறும் வயிற்றுல. அடுத்தது இது கொஞ்சம் சிரிப்பாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். தேங்காய் குருத்து இருக்குல்ல, தேங்காய் குருத்துன்னு பேருங்க, அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இதை வந்து சீவி ஒரு கைப்பிடி அளவுக்கு ஒரு 200 ml தண்ணியில் போட்டு ஊற வச்சு காலையில் அந்த வெறும் வயிற்றுல அந்த துவர்ப்பான தேங்காய் குருத்து சீவன சீவல் போட்டு ஊறினது, கரைச்சி அரைச்சி வைக்கிறது இல்லை, சும்மா அந்த பீசஸை போட்டு வைக்கிறது. தேங்காய் குருத்து போட்டு 200 ml தண்ணி தோராயமாக ஒரு ஆளுக்கு 200 ml, 5 ஆள் வேணும்னாக்கா 1 லிட்டரில் கூட போட்டுக்கலாம். அளவு என்னென்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு குருத்து 200 ml தண்ணி 8 மணி நேரம் 10 மணி நேரம் நைட்டில் ஊறணும். காலையில் தெளிவாக நீர் கிடைக்கும். இது குடல் புண்கள், சீதபேதி, மலக்குடல்களில் ஒரு புற்றுநோயே வராத அளவுக்கு கூட தடுக்கிறதுக்கு இருக்குது. குடல் புண்கள் நல்லா ஆறும். அடுத்து ரொம்ப ஏழ்மையானவங்களுக்கு ஒரு ஊறின நீர் இருக்குங்க, வேறு எதுவும் இல்லை. புளியங்கொட்டை தோல், புளியங்கொட்டையினுடைய தோல் ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டு 200 ml தண்ணி ஊற்றி ஊற வச்சு காலையில் அது வெறும் வயிற்றுல குடிக்கிறதுனால அடிக்கடி இந்த சீதபேதி வர்றது, வெளிக்கு போகிற வரதுல எரிச்சல் இருக்குது, சாப்பிட்டது லெட்டின் போகிற அந்த ஃபீலிங் இருக்கிறது, முக்கியமாக மலக்குடலில் இருக்கிற அத்தனை புண்களையுமே இது ஆற்றும். இது ரொம்ப எளிமையானதும் கூட, சீப் அண்ட் பெஸ்ட்டு. அப்புறம் இந்த ஊறல் பற்றி, ஊறின நீர் பற்றி பேசிகிட்டு இருக்கோம். இதில் பழங்காலத்தில் தமிழர் மரபில் என்ன தெரியுங்களா, நமக்கு ஒரு குளம் இருக்கும். அந்த குளத்துல சேகரிக்கிறது நம்மளை மாதிரி சாக்கடை நீர்லாம் அப்போல்லாம் வராது. மழை தண்ணி மட்டும் அந்த குளத்துல வந்து தேங்க வைப்பாங்க. சுற்றிலும் மரம் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா புன்னை மரம், போர்ச மரம், எல்லா மரமும் இருக்கும். அதோட காய்கள்லாம் அதனுடைய பூக்கள்லாம் அந்த குளத்துலேயே விழும். அந்த தண்ணி ஊறின தண்ணி தான் அந்த காலத்தில். இப்போ என்ன கேட்குறாங்க ஆர்ஓ வாட்ரு, அந்த வாட்டர்லாம். உண்மையாக சொல்லப்போனால் சுகாதாரமற்ற தண்ணியெல்லாம் அப்போ குடிக்கல. அப்புறம் எப்படி 100 வயசு வாழ்ந்தாங்க? அது என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த மாதிரி மரங்களில் கொட்டுற பூக்கள் கொட்டைகள்லாம் விழுது இல்லையா, அந்த ஊறின தண்ணியை தேற்றாங்கோட்டைன்னு ஒன்று உண்டுங்க. அது என்னென்னா ஒரு பானையில் அந்த குளத்து தண்ணியை எடுத்துப்பாங்க. தேற்றாங்கோட்டையை அது உள்ளே போடுவாங்க. அது அப்படியே அதில் இருக்கிற அழுக்கு, அதில் இருக்கிற செம்மண், நீங்கள் வண்டல், அந்த மாதிரி மேக்ரோ பார்ட்டிகல்ஸ் கிருமிகள் அழிக்காது. அது அப்படியே இறங்கி அடியில் படிஞ்சோடனே அந்த தண்ணியை மேலே எடுத்துக்குவாங்க. இது வந்து அந்த காலத்தில் ஊறல் நீர். இதுக்கு பேர் ஊருணி அப்படின்னே பேருங்க. இது முக்கியமாக தமிழகத்தில் இருந்த ஒரு இது. இப்போ நீர்நிலைகள் இல்லாதனாலையும் நம்ம ரோடு சாலைகள் எல்லாமே அழுக்கு கிருமியால் இருக்கிறதால அந்த தண்ணியெல்லாம் வந்து குளத்துல சேர்ந்தால் இது சரிப்பட்டு வராது. ஆனால் அப்போல்லாம் என்னென்னா குளத்தை தாய் மாதிரி மதித்தாங்க. அதனால் அந்த குளத்துல வந்து அழுக்கே பண்ண மாட்டாங்க. யூரின் போனால் பாவம்னு சொல்கிற அளவுக்குலாம் அந்த குளங்கள் வச்சுருந்தாங்க. அதனால் இந்த ஊருணிகள் ஒரு காலத்தில் இருந்து இந்த மெத்தடு, இந்த ஊறல், இந்த பட்டைகள் கொட்டைகள், இந்த பூக்கள்லாம் அந்த குளத்து தண்ணியிலே கிடச்சிருந்து ஒவ்வொரு ஊர்லேயும் அது ஊருணிகள் இருந்தது. இது ஒரு நம்மளோட தமிழர் பாரம்பரியத்தை நான் ஞாபகப்படுத்த சொல்கிறேன். அதுக்கப்புறம் இன்னும் ஒரு ஊறல் நீர் இருக்குங்க. இது வந்து பனங்கல் தென்னங்கல் இருக்கு இல்லையா, இதுவே ஒரு ஊறல் நீர் தான். பதநீர், பனங்கல், தென்னங்கல், இப்படி தான் அந்த காலத்தில் மது குடிச்சிட்டு இருந்தாங்க. கண்ணு போகிற அளவுக்கு, லிவர் போகிற அளவுக்கு சாராயம் குடிச்சிட்டு இருக்காங்கல்ல, கெமிக்கல். அந்த மாதிரியெல்லாம் அப்போ கிடையாதுங்க. அவங்கெல்லாம் நல்லா வாழ்ந்தாங்க. அந்த ஆல்கஹாலாலலாம் உடம்புலாம் கெடலைங்க. அந்த ஊறல் நீரும் பனம் குருத்தில் பானையை கட்டி பனங்கல் தென்னங்கல் இந்த டேப்லெட்டு கலக்கிறது, கெமிக்கல் கலக்கிறதெல்லாம் அப்போ இல்லைங்க. அவங்கெல்லாம் மந்த மந்தையாக குடித்தாங்க. இதுவும் ஒரு ஊறல் நீர் தான். அதை குடித்தவங்களும் ஆரோக்கியமாக தான் இருந்தாங்க. சில காலங்களில் இதை மூட பழக்கம்னு சொல்லி இடையில இருந்து அதை குழப்பிட்டாங்க. ஆனால் ரியலாகவே மரபு ரீதியான பல நல்ல விஷயங்களை நாம் மறந்துருக்கிறோம். இப்போ நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் சுகாதாரமாக இருக்கிறதுக்கு முயற்சி செய்வோம்.